எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராங்க்ஃபர்ட்டில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஹாட் பாட்டுங்கிற ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்திருக்கோம். இது ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட், சாதாரண ரெஸ்டாரண்ட் இல்லைங்க. இதில் ஒரு வித்தியாசமான ரெஸ்டாரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் ஹாட் பாட் மாதிரி வச்சிருவாங்க. அண்ட் வந்து நம்மளுக்கு என்ன வேணுமோ வந்து நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். Like chicken or lamb or sea food, எதை வேணாலும் ஆர்டர் பண்ணி, ஆனால் குக்டாக இருக்காது, ரா மீட் தான் வந்து கொடுப்பாங்க. நம்ம தான் இந்த ஹாட் பாட்டில் குக் பண்ணி சாப்பிட போகிறோம். அது மாத்திரம் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சர்வ் பண்ணுறது ரோபோ தான் வந்து சர்வ் பண்ணும். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் இதை ட்ரை பண்ண போகிறோம். கீப் வாட்சிங், ஓகே? இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. இங்கே இதுதான் அந்த ஹாட் பாட். பார்த்தீங்கன்னா இது வந்து பீஃப் டொமேட்டோ சூப், அது வந்து மஷ்ரூம் சூப் பேஸ், இதுதான் வந்து இவங்களுடைய ஃபேமஸான சில்லி சாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் மைல்டாக கேட்டிருக்கோம், எப்படி இருக்குன்னு தெரியல. அண்ட் பீஃப் ரோல்ஸ் லார்ஜ் வாங்கியிருக்கோம். இது டெண்டர் பீஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃப் மீட் பால்ஸும் வாங்கியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே ரா மீட் தான். நம்ம தான் இங்கேருந்து எடுத்து என்ன சாஸில் வேணுமோ அதில் போட்டோன்னா அது அப்படியே குக் ஆகிட்டு அப்புறம் பயங்கர சாஃப்டாக ஜூஸியாக வரும். So you have to put this and wait. இப்போ மீட் பால்ஸ் குக் பண்ணி சாப்பிடலாம். மஷ்ரூம் சாஸில் போட்டிருக்கோம். அது உடனே குக் ஆகிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஏன்னா பயங்கரம் பாயிலிங் ஹாட்ல இருக்கு.
It's coming to you. இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ண பீஃப் வந்திருக்கு. பீஃப் ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக ரோபோ வந்து எங்களுக்கு டெலிவர் பண்ணியிருக்கு பாருங்களேன். எவ்வளோ பெரிய போர்ஷன்ஸ் இங்கே கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. Okay, thank you robo. Bye robo. <laughs> That's so nice, right? இந்த இடத்துக்கு வரணும்னா கண்டிப்பாக சாப்ஸ்டிக்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு லேர்ன் பண்ணிட்டு வாங்க மக்களே. ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பட் ஆனால் இது ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு கூட ஆப்ஷன்ஸ் இருக்குது, வெஜிடேரியன் ஆப்ஷன்ஸ் இருக்குது, லைக் டோஃபு, மஷ்ரூம்ஸ் அண்ட் நிறைய லீஃபி வெஜிடபிள்ஸ் இருக்குது. மஷ்ரூம்ஸ்லேயே வெரைட்டி பாருங்களேன். நாங்கள் இப்போ இங்கே எடுத்தது வந்து இனாக்கி மஷ்ரூம் சொல்லுவாங்க. இது வந்து நீடில் மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு வித்தியாசமான டைப் ஆஃப் மஷ்ரூம்ஸ். இதுவும் உள்ளே போட்டான்னா சூப்பராக குக் ஆகி நல்லா சாப்பிடலாம். எவ்வளோ போர்ஷன்ஸ் தராங்க, வெரி நைஸ். ஆமாம்,
God, honey, I'm getting everything with meat.
நல்லா சாப்பிட்டாச்சு, சூப்பராக இருந்தது. இது ஒரு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ். நாங்களே மீட்டை குக் பண்ணி அண்ட் அதை சாப்பிட்டது சூப்பராக இருந்தது. இந்த ரோபோ வந்து சர்வ் பண்ணது பயங்கர ஹைலைட். இங்கே வாங்கின எல்லா டிஷ்ஷஸுமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருந்தது. எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ட்ரிங்க்ஸ் கூட சொல்லணும், கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்னும் வெயிட் பண்ணுங்க, இன்னும் நிறைய வித்தியாசமான இடத்துல நிறையா புது புது வித்தியாசமான சாப்பாடெல்லாம் நாங்கள் காமிக்க போகிறோம். நீங்களும் வந்து எங்களோட ஜாயின் பண்ணுங்க. Okay, bye.